சிறந்த வடிவமைப்பு, அநேக ரகங்கள், நியாயமான விலை, உன்னத தயாரிப்பு. உங்கள் கனவுகள் மெய்ப்பட சுகமான நித்திரையின் ரகசியத்தை கண்டறிய சுகானா மெத்தைகள்.
Guru Channel நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் என்ன மாதிரியான பலன்கள் இருக்கும், இந்த இருபத்தி நாலில் ஒவ்வொரு ராசி நேயர்களும் என்ன மாதிரியான ஆலயங்கள் செல்லலாம் என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மிகவும் லாபகரமான ஆண்டாக அமைகிறது. இந்த ஆண்டில் கிரக பெயர்ச்சிகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது Guru பெயர்ச்சி மட்டும்தான் இடம்பெறும். ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி வரக்கூடிய இந்த Guru பெயர்ச்சியானது மே மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து Guru பகவான் வந்து ரிஷபராசிக்கு செல்கிறார். ஆகவே மேஷராசி அன்பர்களுக்கு அனைத்து விதத்திலேயும் லாபத்தை தரக்கூடிய ஆண்டாக அமைய போகிறது. பெண்களுக்கு குறிப்பாக வரவேண்டிய பண பாக்கிகள், பிறந்த வீட்டால் வரவேண்டிய சொத்து பாக்கிகள் இவர்களுக்கு வந்து சேரும். மேஷராசி அன்பர்களுக்கு வருடம் முழுவதுமே இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல நல்ல மன நிம்மதி மற்றும் குடும்பத்தில் அமைதி, ஒற்றுமை, இடம் வாங்குவது, வீடு கட்டுவது, இது போன்ற நல்ல நிகழ்வுகள் இந்த வருடத்தில் நீங்கள் பார்க்கலாம். வேலையில் மாற்றம் எதிர்பார்க்கிறவர்களுக்கும் இந்த மாற்றங்கள் நன்மையை தருவதாகவே இருக்கும். ஸோ புதிய வேலை வாய்ப்புகள் மற்றும் தொழில் சார்ந்த விஷயங்களில் லாபங்கள் ஏற்படும். மேஷராசி அன்பர்கள் இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானினுடைய ஆலயங்கள் அனைத்தும் சென்று வணங்கலாம். நல்ல எண்ணற்ற பலன்கள் உண்டு. ரிஷபராசி நேயர்கள் ரிஷபராசி நேயர்களுக்கு இப்ப சமீபத்தில் நடந்த சனி பெயர்ச்சி பத்தாம் இடத்தில் சனி பகவான் வருகிறார். Guru பகவானும் உங்களுடைய ராசியில் வரக்கூடிய இந்த காலகட்டங்களில் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய வேலை பலு அப்படின்னு சொல்லக்கூடியது உங்க தலை மேல வந்து உட்காரும். அதனால அலுவலகம் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு அதிகமான உழைப்பு, அதிகமான வேலையில் பொறுப்புகள் அதிகரிக்கக்கூடியதாகவே இருக்கும். ஜென்மத்தில் வரக்கூடிய Guru பகவான் குறிப்பாக நீங்கள் அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல பேரும் புகழும் வரும். மேலும் உண்மையான உழைப்பு இருக்கிறவர்களுக்கு நல்ல ஒரு தன லாபங்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாக அமைய போகிறது. குழந்தைகள் விஷயத்தில் குழந்தைகளினுடைய கல்வி மற்றும் அவர்களினுடைய திருமணம், வேலை வாய்ப்புகளில் இருக்கக்கூடிய மாற்றங்கள், குழந்தைகளுக்காக நீங்கள் கவலைப்பட வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகாது. இதுவரைக்கும் சொல் பேச்சு கேட்காமல் இருந்த குழந்தைகள் கூட பெற்றோர்களின் மரியாதையும் பெற்றோர்களையும் மனதை புரிந்து கொண்டு குழந்தைகள் உங்களுக்கு நன்மைகளையும் மேன்மைகளையும் கொடுப்பார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ரிஷபராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு நல்ல ஒரு புத்திர பாக்கியங்கள் வருவதும் திருமண யோகங்களை கொடுக்கக்கூடிய ஆண்டாக அமையும். இது நாள் வரைக்கும் இழந்தவற்றை மீண்டும் பெறக்கூடிய ஒரு பாக்கியத்தை இந்த ரிஷபராசி நேயர்கள் பெறலாம். இந்த வருடம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் ரிஷபராசி நேயர்களுக்கு உண்மையிலேயே மனதிற்கு ஒரு நிறைவான வருடமாக அமைகிறது. வேலையில் ஏற்படக்கூடிய மாற்றங்களும் பொருளாதார மேன்மைகளும் உங்களுக்கு ஜூன் மாதத்திற்கு மேல் எதிர்பார்க்கலாம். இவர்கள் இந்த வருடத்தில் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் என்ன மாதிரியான ஆலய தரிசனங்கள்லாம் முடிந்த வரையில் பெருமாள் ஆலயங்கள் சென்று வழிபாடுகள் செய்வது உங்களுக்கு நன்மையை தரும். திவ்ய தேச தரிசனங்கள் ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் குருவின் அனுகிரகம் மற்றும் சனி பகவான் உங்களுக்கு பத்தாம் இடத்தில் இருப்பதற்கு நல்ல ஒரு பரிகாரமாக அமைகிறது. மிதுன ராசி நேயர்கள், இந்த மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மிகவும் ஒரு நல்ல மனதிற்கு திருப்தியும் பல வருடங்களுக்கு பிறகு ஒரு ஆத்ம திருப்தி ஏற்படக்கூடிய ஒரு ஆண்டாக அமையும். பாக்கியத்தில் வந்திருக்கக்கூடிய சனி பகவான் மற்றும் விரயத்தில் வரப்போகிற இந்த Guru பகவானின் சஞ்சாரம் மிதுன ராசி அன்பர்களுக்கு வண்டி வாகனங்கள் வாங்குவது, மாற்றுவது, புதிய வீடு அமைவது மற்றும் இறந்தவர்களின் ஆசீர்வாதங்களை பரிபூரணமாக பெறுவது நன்மையை தரும். நாலாம் இடத்தில் கேதுவும் பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவும் வேலை விஷயங்களில் நல்ல ஒரு மாற்றத்தையும் பேரும் புகழும் கொடுக்கக்கூடிய ஒரு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாக அமைகிறது. கலைஞர்கள் மற்றும் ஆஹ் இந்த மீடியா துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு மேன்மையை தரும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர். மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த குழந்தைகளுக்கு குறிப்பாக மேல் படிப்பு படிக்க எண்ணம் இருப்பவர்கள், அயல்நாடு சென்று பாடம் பயில எண்ணம் இருப்பவர்களுக்கும் இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு முயற்சியில் வெற்றியை பெறலாம். மிதுன ராசி நேயர்களுக்கு எண்ணங்கள் நிறைவேறும். அது மட்டுமல்லாமல் இந்த வருடத்தில் உங்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு மேன்மைகள் வரக்கூடிய ஆண்டாக அமைகிறது. மிதுன ராசி அன்பர்களுக்கு பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த ராகு பகவானின் சஞ்சாரம் வேலையில் பல புதிய முயற்சிகளில் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். வெளிநாடு பயணங்கள் அநேகமாக நிறைய பயணங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகளையும் இந்த ராகு பகவான் கொடுப்பார். இந்த வருடத்தில் நீங்கள் சென்று வணங்க வேண்டிய தெய்வங்கள் அப்படின்னு சொன்னா ராமேஸ்வரம் சென்று பித்ரு காரியங்கள் செய்வது, தை அமாவாசை, ஆடி அமாவாசை, மகாலி அமாவாசை இந்த காலகட்டத்தில் பித்ரு காரியங்களை கடலோரத்தில் சென்று செய்வது உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். உங்கள் குழந்தைகளினுடைய வாழ்க்கை முன்னேற்றத்திற்கும் இது நன்மை தருவதாகவே அமைகிறது. ராமேஸ்வரம், திருப்புல்லானி மற்றும் வர்க்கலா இந்த மாதிரி இடங்களுக்கு சென்று அமாவாசை தினங்களில் பித்ரு காரியங்களை செய்தால் இந்த வருடம் உங்களுக்கு இன்னும் பல நன்மைகளையும் மேன்மைகளையும் கொடுக்கும்.
கடகராசி அன்பர்கள், இந்த வருடத்தில் கடகராசி அன்பர்களுக்கு எண்ணற்ற நல்ல பலன்கள் காத்திருக்கிறது. இருந்த போதிலும் சற்று இவர்கள் அமைதி காப்பது நல்லது. முக்கியமான விஷயங்களில் திருமண யோகங்கள் கைகூடினாலும் கோச்சாரத்தில் சனி பகவான் எட்டாம் இடத்தில் இருப்பதும் மற்றும் இவர்களினுடைய ஜாதகத்தில் தனிப்பட்ட கிரகநிலைகளை பார்த்து கொண்டு திருமணத்தை முடிவு செய்வது நல்லது. சந்திரனின் வீடான இந்த கடகராசி நேயர்களுக்கு Guru பகவான் லாபத்தில் வரக்கூடிய காலகட்டத்தில் மே மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து இவர்களுக்கு லாபத்தை தரக்கூடிய Guru வருகிறார். இருந்த போதிலும் சனியின் பார்வை எட்டாம் இடத்தில் விழுவதனால் திருமண விஷயங்களில் சற்று கவனமாக இருப்பது நல்லது. தனிப்பட்ட உங்களுடைய ஜாதக பலன்களையும் கிரக நிலைகளையும் பார்த்து கொண்டு திருமணத்தை முடிவு செய்யலாம். கடகராசி அன்பர்களுக்கு சொத்து விவகாரங்கள் மற்றும் புதிதாக வீடு கட்டக்கூடிய யோகங்களில் நிதானித்து முடிவெடுப்பதும் நல்லது. அரசு பணியில் வேலை செய்பவர்கள் சற்று பண விவகாரங்களாக இருந்தால் கவனமாக இருக்க வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி மாதம் முதல் மே மாதம் வரைக்கும் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டம். மே மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் வரைக்கும் Guru லாபத்திற்கு வந்த பின்னர் சற்று நல்ல உயர்வான நிலைகள் உங்களுக்கு வரக்கூடும். ஆஹ் வீடு வாங்குவது, வண்டி வாகனங்கள் வாங்குவது, மாற்றுவது, இது சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கடகராசி நேயர்கள் எச்சரிக்கையுடன் செயல்படலாம். அலுவலகத்திலேயும் புதிய நண்பர்களிடத்தில் உங்கள் தனிப்பட்ட விஷயங்களை பேசுவதோ, கணவன் மனைவிக்கு ஏதாவது ஒரு விதத்தில் சண்டை சச்சரவுகள் வந்தால் நிதானித்து செல்லுவது நல்லது. வழக்குகள் விசாரணைகள் ஏதாவது இருப்பின் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளை பார்த்து எடுத்தால் இந்த கடகராசி அன்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மிகவும் நற்பலன்களை கொடுக்கக்கூடிய ஆண்டாகவே இருக்கும். இவர்கள் பரிகாரமாக இந்த ஆண்டில் ஆஞ்சநேயரினுடைய வழிபாடும் மற்றும் பாடல் தேவார பாடல் பெற்ற சிவஸ்தலங்கள் சென்று வழிபாடுகள் செய்வது மிகுந்த ஒரு நற்பலனை கொடுக்கக்கூடியதாகவே இருக்கும். முடிந்த வரையில் அன்னதானங்கள் செய்யலாம். பௌர்ணமி மற்றும் அமாவாசை தினங்களில் அன்னதானங்கள் செய்ய கடகராசி அன்பர்களுக்கு சனி பகவானினால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் தீரும். சிம்மராசி நேயர்களுக்கு இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு குலதெய்வ பிரார்த்தனைகள் செய்வது மற்றும் எல்லை தெய்வ வழிபாடுகளையும் செய்வது நல்லது. இவர்கள் மதுரை வீரன் மற்றும் பதினெட்டாம் படி கருப்பர் இவ் இப்படிப்பட்ட எல்லை தெய்வங்கள் வழிபாடுகள் செய்யும் பொழுது நமக்கு ஒரு நல்ல பாதுகாப்பான ஆண்டாக அமையும். பேசக்கூடிய வார்த்தைகளில் மிகவும் கவனமாக இருந்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சிம்மராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடியதாகவே இருக்கும். உடல் ஆரோக்கியத்திலையும் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். குலதெய்வ பிரார்த்தனைகள் மற்றும் ஆஞ்சநேயரினுடைய வழிபாடு, சுந்தரகாண்ட பாராயணம் செய்வது சிம்மராசி அன்பர்களுக்கு வெற்றியை தரக்கூடியதாகவே அமையும்.
கன்னிராசி நேயர்கள். கன்னிராசி நேயர்களுக்கு இந்த வருடத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நல்ல ஒரு தன லாபத்தை கொடுப்பதாகவே இருக்கும். ஆறாம் இடத்திற்கு வந்திருக்கக்கூடிய இந்த சனி பகவான் உங்களுக்கு பொருளாதாரத்தில் மேன்மையை கொடுப்பார். அது மட்டுமல்லாமல் இப்பொழுது இருக்கக்கூடிய எட்டாம் இடத்திற்கான Guru பகவான் ஒன்பதாம் இடத்திற்கு செல்லக்கூடிய காலகட்டம் மே மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து வரும். ஆகவே கன்னிராசி நேயர்களுக்கு இந்த மாற்றமானது மே மாதத்திலிருந்து ஆறாம் இடத்தில் சனி பகவான் இருந்தாலும் கூட இவர்களுக்கு குருவின் பார்வை ஒன்பதாம் இடத்தில் இருப்பதனால் கன்னிராசி நேயர்களுக்கு இரண்டாவது பிரிவான இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வீடு வாங்கக்கூடிய யோகங்கள், திருமண யோகங்கள், குழந்தை பாக்கியங்கள், வண்டி வாகனங்கள் மாற்றக்கூடிய யோகங்கள் அனைத்தும் நன்மையை தருவதாகவே அமைகிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்களும் தீரும். இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு ஏறத்தாழ கடன் பிரச்சனைகள் தீர்வதற்கான வழி பிறக்கும். எந்த விஷயங்களில் இவர்கள் கவனமாக இருக்க வேண்டும்? இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் சனி பகவான் ஆறாம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த காலகட்டத்தில் தனம், பொருளாதார விஷயங்கள் மேன்மை அடைந்தாலும் புதிய கடன் முயற்சிகள் மற்றும் பிறருக்காக கடன் வாங்கி கொடுப்பது என்பதை தவிர்ப்பது நல்லது. அலுவலகத்தில் எதிரிகளின் தொல்லைகள் மற்றும் மறைமுக எதிரிகளினுடைய பிரச்சனைகள் அதிகரிக்கலாம். பெண்கள் குறிப்பாக உங்களினுடைய ஆம், மேல் அதிகாரிகளிடத்தில் கவனமாக இருப்பது நல்லது. மற்றும் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் வெளியில் சென்று படிப்பதனால் விடுதியில் தங்கி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளும் எச்சரிக்கையுடன் இருக்கலாம். இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த வருடத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அம்மன் ஆலய வழிபாடுகள் சிறந்தது. நீங்கள் செல்ல வேண்டிய கோவில்கள் எத்தனை அம்மன் ஆலயங்கள் சென்று சமயபுரம், கொல்லூர் மூகாம்பிகை மற்றும் சிருங்கேரியில் இருக்கக்கூடிய சாரதாம்பாள், மைசூரில் இருக்கக்கூடிய சாமுண்டீஸ்வரி, இப்படி அம்மன் ஆலயங்கள் போகலாம். சக்தி பீடங்கள் சென்று வழிபாடுகள் செய்யும் பொழுது இந்த கன்னிராசி நேயர்களுக்கு ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி மற்றும் ராசியில இருக்கக்கூடிய கேது, ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவுக்கு நல்ல பரிகாரமாக அமையும். துலாம் ராசி நேயர்கள். இந்த துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மிகுந்த ஒரு உயர்வான ஆண்டாக அமையும். பல கனவுகளை சுமந்து கொண்டிருக்கும் இந்த துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த வரக்கூடிய புத்தாண்டு உங்கள் கனவுகள் நிறைவேறக்கூடிய ஆண்டாக அமைகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற பல முன்னேற்றங்களை பார்க்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் வேலை வாய்ப்புகள் நன்றாக இருக்கும். நண்பர்களின் உதவியினால் அயல்நாடு சென்று வேலை பார்க்கக்கூடிய யோகங்கள் அமையலாம். பல நாள் பல மாதங்களாகவும் பல வருடங்களாகவும் இழுபறியில் இருந்து வந்த வழக்குகள் முடிவடையும்.
இப்பொழுது ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய குருவின் சஞ்சாரம் மே மாதத்திற்கு பிறகு எட்டாம் இடத்திற்கு வருகிறார். இந்த அஷ்டம குரு வரக்கூடிய காலகட்டத்தில் மற்றவர்களுக்காக வாதிடுவதோ அல்லது மற்றவர்களுக்கு பணம் வாங்கி கொடுப்பதிலேயோ எச்சரிக்கையுடன் இருக்கலாம். ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானின் சஞ்சாரம், குரு பார்வை நன்றாக இருப்பதும், இந்த சனி பகவானினுடைய மாற்றம் ஐந்தாம் இடத்தில் செல்லுவதும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் உங்கள் பூர்வ புண்ணிய பலங்கள் அதிகரிக்கும். திருமண யோகங்கள், குழந்தை பாக்கியங்கள் முதல், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் மே மாதம் வரைக்கும் நல்ல பலன்களையே நீங்கள் எதிர்பார்க்கலாம். பரிகாரமாக இவர்கள் என்ன செய்யலாம்? குலதெய்வ வழிபாடுகளை அமாவாசை தினங்களிலும் மற்றும் பசுமாடுகளுக்கு உணவளிப்பதிலையும் உங்களுக்கு நன்மைகள் தருவதாகவே அமையும் இந்த ஆண்டு. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு துலாம் ராசி அன்பர்களுக்கு பலவிதமான பூர்வ புண்ணியங்களை அதிகரிக்கக்கூடிய ஆண்டாக இருப்பதனால் நீங்கள் தான தர்மங்களை அதிகமாக செய்யலாம். பித்ரு காரியங்கள் செய்யக்கூடிய இடங்களில் அரிசி தானம் செய்வது மற்றும் கோவிலில் இருக்கக்கூடிய மடப்பள்ளிகளுக்கு நீங்கள் அரிசி, பருப்பு, எண்ணெய் இவற்றை தானம் செய்வது நல்ல ஒரு பலனையும் இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் நீங்கள் நினைத்த காரியங்களும் நிறைவேறும். விருச்சிக ராசி நேயர்கள், விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு சற்று ஆஹ் ஏற்ற தாழ்வுகள் இருக்கக்கூடிய ஆண்டாக அமைகிறது. சனி பகவானின் சஞ்சாரம் நாலாம் இடத்திற்கு செல்லுவது அர்த்தாஷ்டம சனியாக இருப்பதனால் புதிய நட்புகள் இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு கவனமும் எச்சரிக்கையும் எப்பொழுதும் இருக்க வேண்டும். படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள், விடுதியில் தங்கி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் உங்கள் நட்புகளாலும் நண்பர்களாலும் பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஆகவே விருச்சிக ராசி நேயர்கள் உங்கள் நட்புகள் மூலமாக வரக்கூடிய இந்த பிரச்சனைகளுக்கு நீங்கள் நிதானமாக யோசித்து முடிவெடுக்க வேண்டிய விஷயங்களில் பெரியவர்களிடத்தில் ஆலோசனைகளையே கேட்கலாம். விடுதிகளில் சென்று படிக்க இருக்கக்கூடிய மாணவ மாணவிகள் எதிலேயும் கவனமாக இருக்கலாம். தெரியாத நபர்கள் மற்றும் புதிதாக அறிமுகமான நபர்களிடத்தில் குடும்ப பிரச்சனைகளை பேசுவதோ தனிப்பட்ட உங்களினுடைய பர்சனல் விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணுவதையோ தவிர்க்கலாம். விருச்சிக ராசி நேயர்களுக்கு குரு பகவான் ஏழாம் இடத்திற்கு ரிஷப ராசிக்கு மே மே மாதம் ஒன்றாம் தேதி சென்ற பிறகு திருமண யோகங்கள் கைகூடும். வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்குவது மாற்றுவதை இந்த தருணத்தில் நீங்கள் செய்யலாம். மே ஒன்றாம் தேதியிலிருந்து டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் குரு பார்வை இருப்பதனால் விருச்சிக ராசி நேயர்களுக்கு வரக்கூடிய இந்த ஆண்டும் நல்ல ஒரு முன்னேற்றம், திருமண யோகம், குழந்தை பாக்கியம், பலவிதமான சுபங்கள் குடும்பத்தில் நடைபெறக்கூடிய ஒரு ஆண்டாக அமைகிறது. இவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் பிரதோஷ காலத்தில் சிவபெருமானுக்கு அபிஷேகங்கள் மற்றும் நந்தி தேவருக்கு அபிஷேகமும், ஒவ்வொரு திங்கட்கிழமை தோறும் சிவனுக்கு பால் அபிஷேகம் செய்வது, வில்வ மாலை சாற்றுவது நல்ல ஒரு பரிகாரமாக அமைகிறது.
தனுசு ராசி நேயர்கள், இவர்கள் இந்த வருடம் மிகவும் ஒரு உயர்ந்த வருடமாக இருக்கும். பலவிதமான கனவுகளும் நிறைவேறும். ஏழரை சனி விட்ட இந்த காலகட்டத்தில் மாசி, பங்குனி மற்றும் சித்திரை ஆகிய மாதங்களில் திருமண யோகங்கள் கைகூடும். Guru பகவான் ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த காலகட்டங்களில் இவர்களுக்கு பொருளாதாரத்தில் மேன்மை உண்டு. கேது பகவான் பத்தாம் இடத்தில் இருப்பதனால் வெளிநாடு பிரயாணங்கள் இருக்கும். நாலாம் இடத்தில் ராகுவின் சஞ்சாரம் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு வீடு, வண்டி, வாகன யோகங்களை கொடுக்கும். புதிதாக கட்டக்கூடிய வீடு யோகங்கள் இவர்களுக்கு நல்ல ஒரு மன அமைதியும் குடும்பத்தில் ஏற்பட்ட கடன் பிரச்சனைகளையும் தீர்க்கும். தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த வருடத்தில் பெண்களுக்கு குறிப்பாக முன்னேற்றத்தை தருவதாகவே இருக்கும். சொத்து விவகாரங்கள், நீண்ட நாட்களாக இழுபறியிலிருந்து வந்த வழக்குகள், விசாரணைகள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். பரிகாரமாக தனுசு ராசி அன்பர்கள் கிருஷ்ணர் ஆலய தரிசனங்கள் சிறந்தது. முடிந்த வரையில் இந்த வருடத்தில் உடுப்பி மற்றும் குருவாயூர் சென்று கிருஷ்ணனை வழிபாடு செய்வது, முடிந்தால் துவாரகா அல்லது பிருந்தாவன் சென்று கிருஷ்ணனை வழிபாடு செய்வது, சென்னையில் இருக்கக்கூடிய இந்த திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாளை வணங்குவது, பஞ்சரங்க கஷேத்திரம்னு சொல்லக்கூடிய காவேரி நதிக்கரையில் இருக்கக்கூடிய ஐந்து பஞ்சரங்க கஷேத்திரம், பள்ளி கொண்ட பெருமாளான ஸ்ரீ ரங்கநாதர் ஐந்து க்ஷேத்திரங்களில் முக்கிய க்ஷேத்திரங்களில் சென்று வழிபாடுகள் செய்வது தனுசு ராசி நேயர்களுக்கு ராகு, கேது, Guru மற்றும் சனியினால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் தீரும். மகர ராசி அன்பர்கள், இந்த வருடம் வரக்கூடிய ஆண்டு மகர ராசி நேயர்களுக்கு மிகுந்த ஒரு சந்தோஷத்தை தரக்கூடியதாக இருக்கும். குடும்பத்தில் சுபங்கள் ஏற்படக்கூடிய ஆண்டுகளாக இருக்கும். வருடத்தின் ஆரம்பத்தில் ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியங்கள் வருவதும், குழந்தை பிறப்பு, குழந்தை பேறு அனைத்தும் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுப்பதாகவே இருக்கும். திருமண யோகங்கள் கைகூடும். Guru பகவான் மே மாதம் மாறின பின்னர் ரிஷபராசிக்கு இவர்களுக்கு பங்கு சந்தையின் முதலீடுகள் நல்ல லாபத்தை தரும். அரசியலில் இருப்பவர்கள், பொது வாழ்க்கையில் இருப்பவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மே மாதத்திற்கு பிறகு நல்ல ஒரு பொருளாதார மேன்மையும் அரசியல் செல்வாக்கும் இருக்கக்கூடியதாகவே அமைகிறது. Guru பெயர்ச்சிக்கு பின்னர் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு மகத்தான பலன்கள் காத்திருக்கிறது. எதிர்பாராத வேலையில் மாற்றங்கள், பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வை எதிர்பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மகர ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு குறிப்பாக நல்ல ஒரு மேன்மை பொருந்திய ஆண்டாக இருக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு சனி பகவானின் சஞ்சாரம் இந்த ஏழரை சனி காலத்தில் உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகளை கொடுக்கலாம். கவனத்துடன் இருப்பது நல்லது.
மகர ராசி அன்பர்களுக்கு மருத்துவ செலவுகள் குறையக்கூடிய ஆண்டாகவும் அமைகிறது. பெற்றோர்களின் உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்களை பார்க்கலாம். காகத்திற்கு சனிக்கிழமை தோறும் அன்னமிடுவதும் மகர ராசி நேயர்களுக்கு வரக்கூடிய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பல உயர்வான ஒரு பலன்களை கொடுக்கக்கூடியதாகவே அமைகிறது. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் சனிக்கிழமை தோறும் அன்னதானம் தயிர் சாதம் செய்து வர இந்த மகர ராசி அன்பர்களுக்கு சனி தோஷங்கள் நிவர்த்தியாகும். மேலும் மற்ற கிரக தோஷங்கள் மற்றும் கிரக மாற்றங்களினால் ஏற்படக்கூடியவை மகர ராசி அன்பர்களுக்கு சாதக பலன்களையே கொடுக்கும். கும்பராசி நேயர்கள், இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷமான ஒரு ஆண்டாக அமைகிறது. ஜென்மத்தில் சனி பகவான் இருந்தாலும் கூட குடும்பத்தில் நன்மைகள் நடக்கும். உயர் பதவிகள் மற்றும் அரசாங்கத்தில் இடமாற்றங்களை எதிர்பார்க்கலாம் கும்பராசி அன்பர்களுக்கு. அவிட்ட நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய சனி பகவானின் இந்த சஞ்சாரம் கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாத காலம் உங்களுக்கு நன்மையை தருவதாகவே அமைகிறது. Guru பகவானின் மாற்றம் மே மாதம் ஒன்றாம் தேதி ரிஷபராசியில் வரக்கூடிய காலகட்டத்தில் பெண்களுக்கு குறிப்பாக சொத்து விவகாரங்கள் முடிவிற்கு வரும். நீண்ட நாளாக குடும்பத்தில் இருந்து வந்த சொத்து விவகாரங்கள், கொடுக்கல் வாங்கல், இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். பண விவகாரங்கள் மற்றும் மற்றவர்களுக்காக நீங்கள் கடன் வாங்கி கொடுத்தவை யாவும் உங்களுக்கு சாதகமான ஒரு சில நல்ல விஷயங்கள் வரும். இந்த வருடத்தில் கும்பராசி நேயர்கள் குறிப்பாக திங்கட்கிழமை தோறும் சிவபெருமானினுடைய வழிபாடுகள் சிறந்தது. கும்பராசி அன்பர்கள் மாசி மாதம் மற்றும் ஆவணி மாதம் திருமணங்களை தவிர்க்கலாம். குழந்தை பாக்கியங்கள் வருவது மற்றும் குழந்தை பேருக்காக மருத்துவரிடத்தில் சென்று மருத்துவம் பார்ப்பதை வைகாசி மாதத்திற்கு மேல் நீங்கள் செய்தால் உங்களுக்கு வெற்றிகள் நிச்சயமாக வரும். இந்த ஆண்டு கும்பராசி நேயர்கள் தவிர்க்க வேண்டிய மாதங்கள் மாசி மாதம் மற்றும் ஆவணி மாதம். இந்த இரண்டு மாதத்தில் திருமணங்களை தவிர்ப்பது நல்லது. பரிகாரமாக சனி பகவானின் ஆலயங்கள் திருக்கொள்ளிக்காடு மற்றும் திருநள்ளாறு இந்த ஸ்தலங்களுக்கு சென்று சனி பகவானை வழிபாடு செய்யலாம். மேலும் குச்சனூர், தேனி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய குச்சனூர் சென்று சனி பகவானை வணங்குவதனால் ஜென்மத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு ஒரு நல்ல பரிகாரமாக அமையும். மீனராசி நேயர்கள், இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மீனராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு சுப விரயங்களை கொடுக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். சனி பகவானின் சஞ்சாரம் பனிரெண்டாம் இடத்தில் இருப்பதனால் சுப விரயங்களை எதிர்பார்க்கலாம். Guru பகவானின் சஞ்சாரம் இரண்டாம் இடத்திலிருந்து மூன்றாம் இடத்திற்கு செல்வது சுகஸ்தானத்திற்கு செல்கிறார். ஆகவே Guru பகவான் இந்த ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் மீனராசி அன்பர்களுக்கு இடமாற்றங்கள், தொழிலில் நல்ல அபிவிருத்தி, புதிய வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் அனைத்தும் நன்மையை தரும். பெற்றோரின் உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றத்தை பார்க்கலாம். குறிப்பாக தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்கள் உண்டு. உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு கால் சம்பந்தப்பட்ட வியாதிகள் இருந்த போதிலும் இந்த வருடத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரும். இந்த வியாதிகள் அனைத்தும் தீரும். மீனராசி அன்பர்களுக்கு நான் உங்களினுடைய உடன் பிறந்தவர்களால் ஏற்படக்கூடிய சொத்து தகராறுகள், வழக்குகள், விசாரணைகளில் பெரிய மாற்றங்கள் உண்டு. அரசியலில் இருப்பவர்களுக்கு Guru பெயர்ச்சியின் மாற்றத்தின் பொழுது ஒரு பெரிய மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். முடிந்த வரையில் அடுத்தவர்களுக்கு கடன் படுவதோ அல்லது கடன் வாங்கி கொடுப்பதையோ தவிர்ப்பது நல்லது. மீனராசி நேயர்கள் வணங்க வேண்டிய தெய்வங்கள் இந்த வருடத்தில் விஸ்வரூப ஆஞ்சநேயர் ஆலயத்திற்கு செல்லலாம். ஆனந்தமங்கலம் சென்று அங்கு ஆஞ்சநேயருக்கு தீபமேற்றி வழிபாடுகள் செய்தால் ஸ்ரீ ராஜகோபால சுவாமியையும் வணங்க உங்களுக்கு வெற்றிகள் உண்டு. அமாவாசை பௌர்ணமி தினங்களில் குலதெய்வ பிரார்த்தனைகளும் குலதெய்வங்களுக்கு தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்வதும் எண்ணற்ற பலன்களை கொடுக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில். என்ன நேயர்களே, பனிரெண்டு ராசிக்கும் இந்த வருடம் எப்படி இருக்கும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் என்பதை நாம பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி.